வணக்கம்.
வணக்கம் ஜெயகர்.
இவங்களை எப்படி பார்த்தீங்க? அவங்களுக்கு வந்து உதவி பண்ண எப்படி எண்ணம் வந்தது? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் ஒரு நாள் வந்து எங்கள் சம்மந்தக்காரவங்க வீட்டுக்கு போகிற வழியில் முகப்பேரில் இவங்க பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ எனக்காக வந்து 6 பாடல் பாட சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இவங்க மாற்றுத்திறனாளியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு உதவணும்னு நினச்சேன். அதை விட அவரோட திறமை எனக்கு வந்து என்னை வந்து இழுத்துச்சு, அவரோட திறமை. ஏன்னா நானும் ஒரு கவிஞர், அதனால் எனக்கு பாடலின் வரிகளும் அவர் பாடிய விதமும் பிடித்ததுனால வந்து நான் ஏற்கனவே பார்வதி செல்லையா ட்ரஸ்ட் மூலமாக நிறைய மாற்றுத்திறனாளிகள், விதவைகள், கைம்பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், அனாதை குழந்தைகள் என்று பல பேருக்கு நான் உதவி பண்ணிகிட்ருக்கேன் எங்கள் அம்மா அப்பா பேரில்.
ம்.
அது மாதிரி எங்கள் அண்ணங்க 3 பேரும் நிறைய தமிழ்நாட்டுக்கே உதவி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எங்கள் குடும்பமே வந்து கர்ணன் பரம மாதிரி கொடுக்க பிறந்த குடும்பம் எங்கள் குடும்பம். எங்கள் அப்பா பேர் செல்லையா தேவர், எங்கள் அம்மா பேர் பார்வதி அம்மாள். எங்கள் கணவர் கணபதியும் ரொம்ப நல்லவர். அதனால் வந்து அதுக்காக இவங்களுக்கு நான் கைமாறு செய்யணும்னு இன்றைக்கி வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து ஒரு உணவு கொடுத்துருக்கேன். இவருக்கு வந்து தேவையானது இவர் வந்து என்கிட்ட கேட்டார், ஏதோ மைக்கு எல்லாம் கேட்டார். அதை வந்து நான் கொடுக்க போகிறேன். அவ்வளோ.
சரிங்கம்மா. எந்த மாதிரியான உதவி கேட்டாங்க? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அதை சொல்லுங்கள்.
வந்து அவர் வந்து கேட்ட உதவி வந்து ஆம்பிளிஃபையர், மைக்கு எல்லாம் கேட்டார்.
சரி.
முடிந்தால் ஆண்டவன் என்னை நல்லா வச்சுருந்தா நான் அவருக்கு வந்து பழைய மாருதி வேன் வச்சுருக்காரு, ஒரு நல்ல டெம்போ ட்ராவலர் வாங்கி கொடுக்கலான் இருக்கேன்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ஸோ இன்னும் அவங்க வந்து நிறைய ட்ராவல் பண்ண முடியும். அவங்களுடைய தொழில் வந்து அதிகமாக நல்லா பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த மாதிரியான நீங்கள் வந்து ஒரு கட்சி.
தர்மம், அதனால் வந்து நானே உங்களுக்கு நிறைய செய்யலான் இருக்கேன் மாற்றுத்திறனாளிகளுக்கு.
ம். நிச்சயமாம்மா. நல்ல ஒரு எண்ணம். நிறைய அதாவது தெரியாத உதவிகள்லாம் இருக்குது. நீங்கள் முத்ரா லோன் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அது வந்து இவங்களை வந்து சேர மாட்டேங்கிறது.
அதெல்லாம் கிடையாது, இதுக்குன்னே ஒரு அமைப்பு இருக்குது. இதில் எங்கள் கட்சி ஆஃபீஸ்லேயே இருக்குது. அதை வந்து ஜனங்க போய் நல்லா ரீச் பண்ண மாட்டுறாங்க. எங்களை மாதிரி தலைவர்களை நாடுனாங்கன்னா நாங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு தருவோம்.
நிச்சயமாம்மா. இவங்களை பற்றி ஏதாவது கவிதை ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இவங்களை பற்றி கவிதை வந்து
ம்.
உயர்ந்த உள்ளம் படைத்த வள்ளல், ஒருவரி கவிதை.
நன்றிங்கம்மா. ஐயா நீங்கள் சொல்லுங்கள், அம்மா பற்றி சொல்லுங்கள். எப்படி சந்திச்சிங்க? எந்த பாடல் நீங்கள் பாடி அவங்கள்ட்ட காட்டினீங்க?
சார், அம்மா வந்து நாங்கள் சொன்ன மாதிரி முகப்பேரில் அம்மா பார்த்தோம்.
ம்.
அப்போ வந்து எல்லா சுச்சுவேஷன் சாங்கும் அவங்க கேட்டாங்க. அது குறிப்பாக அந்த நடந்தால் இரண்டடி, முத்துக்கு முத்தாக, இப்போதைக்கு 2 பாட்டு இருக்குன்னு நான் 6 பாட்டு கேட்டாங்க. அது சிலதெல்லாம் ஞாபகத்துக்கு இல்லை. நான் நிறையா பாடல் கேட்டாங்க.
ம்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தால் வாங்கலாம், இந்த மாதிரி நிறையா பாடல்கள் கேட்டாங்க சார்.
ம். ம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் பண்ணுங்க.
சார். அதான் எங்களை பற்றி நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பாடல் ஆர்வம் எனக்கு ரொம்ப இருந்தது, அதிகமாக இருந்ததுங்க சார். நான் வந்து 10வது 10th வரைக்கும் படிச்சிருக்கேங்க சார். 1 to 5th Tirupattur ஸ்கூலில் படித்தேன் சார். காரைக்குடி திருப்பத்தூர் ஸ்கூலில். 6th to 10th இந்த கல்லறை ஸ்டாப்பில் இருக்கிற பூந்தமல்லி ஸ்கூலில், பிளைண்ட் ஸ்கூலில் நான் படித்தேங்க சார்.
நிச்சயமாக. ஸோ இந்த துறைக்கு எப்படி வந்தீங்க?
அதான் இந்த துறைக்கு வந்துங்க சார் பார்த்தீங்கன்னா, இந்த துறைக்கு வந்து இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குன்னு என்ன 4-5 பேர் சொன்னாங்க. விசிட்டிங் கார்டு வாங்கி கொடுத்தாங்க. ராஜபாளையத்தில் அவங்க வந்து அந்த குரூப் வந்து நான் ஜாயின் பண்ண குரூப் வந்து ஈரோடுங்க சார். அவங்க வந்து நாமக்கல் மாவட்டம் இந்த குமாரபாளையத்தில் ஒருத்தர் கோவிந்தராஜன் சொல்லிட்டு ஒருத்தர் டெஸ்ட் வச்சு இது மாதிரி டெஸ்ட் வச்சு பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய அறிமுகம் கிடச்சது. விசிட்டிங் கார்டு வாங்கி கொடுத்தாங்க. அதை வச்சு தான் சார் அவர்கிட்ட தான் நான் முத முத ஜாயின் பண்ணி எனக்கு என்னுடைய குரு பேர் வந்து மாறன். அவர் தான் எனக்கு துறை இந்த கலையை கற்றுக் கொடுத்தாருங்க சார்.
இந்த மாதிரி பாடல் துறைக்கு வருவேன்னு எப்படி நினச்சிங்க? எந்த மாதிரி கற்றுக்கிட்டீங்க முதல் முறையாக?
சார் நான் என்ன நினச்சேன்னா சார், நான் நினச்ச எய்மெல்லாம் வேறுங்க சார். ஆனால் அதெல்லாம் நடக்கலை. நான் வந்து படித்து ஒரு மியூசிக் காலேஜ் போகணும் அப்படின்னு நினச்சேங்க சார். அதாவது 10th படித்ததுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகளால் என்னுடைய டிசி தொலைஞ்சிருச்சுங்க சார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்து ரொம்ப விவசாய வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே அந்த கஷ்டத்தில் இருந்தனால அதை பற்றி ரிஸ்க் எடுக்கல சார். யாரும் எங்களுக்கு அதை பற்றி தெரியல. அதனால் தான் இப்படி ஒரு இதுக்கு வர முடிஞ்சுதுங்க சார். டிசி இருந்திருந்தால் படிச்சிருந்தா நான் மியூசிக் காலேஜில் போய் நான் சேர்ந்துருப்பேங்க சார். இன்னும் கொஞ்சம் கர்நாடிக் சங்கீதமெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதனால் இப்படி பாடிகிட்டு இருக்கோம் சார். அந்த மாதிரி
ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் எந்த மாதிரியான உதவிகரமாக இருக்காங்க? எப்படி இருக்காங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கிறாங்க சார். அதாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாதுங்க சார். அப்பா அம்மாலாம் இறந்துட்டாங்க.
ம் ம்.
என்னை சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இப்போ வந்து என்னை பார்க்குறது யாருன்னா எங்கள் அண்ணன், அவர் பேர் மாரிமுத்துங்க சார். எங்கள் அண்ணி பேர் சிவபாக்கியம். அவங்க தான் இப்போ எனக்கு உறுதுணையாக இருக்காங்க சார். அவங்க தான் எல்லா என்னுடைய நல்லது கெட்டதெல்லாம் அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க சார்.
நிச்சயமாங்க.
அவர்கிட்ட சில பாடல்.
இப்போ சார்கிட்ட வந்து சேர்ந்துருக்கீங்க.
ஆமாங்க சார்.
அவர்கிட்ட இருந்ததுலேருந்து எந்த மாதிரி பாடல்லாம் பாடிட்டு இருக்கீங்க? அந்த ட்ராவலை பற்றி சொல்லுங்கள்.
சார்கிட்ட வந்து சார் எனக்கு தெரியாததெல்லாம் நிறையா சொல்லிக் கொடுப்பாருங்க சார்.
ம்.
அதாவது பழைய பாடல்கள் எப்படி பாடணும், எந்த மாதிரி பாடல்கள் எந்தெந்த இடங்களில் பாடணும், எனக்கு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் முன்ன தெரியாமல் இருந்துச்சுங்க சார். அதாவது எல்லா இடத்துலையும் என்ன பாட்டு தோணுதோ அதை அப்படி பாடிட்டு போயிடுவோங்க சார்.
ம். ம்.
இப்போ ஒன்று நான் பிளைண்டுங்கிறதால கோயிலில் நான் புதுப்பாட்டு பாட ஆரம்பிச்சிடுவேன். சொல்லுவாங்க, இது கோயில், இங்கே வந்து இப்படி பாடக்கூடாது, இங்கே இந்த மாதிரி பாடல்கள் தான் பாடணும், இந்த மார்க்கெட் அந்த மாதிரி அங்கே இந்த பழைய இது மாதிரி பழைய பாடல்கள் பாடணும் அப்படின்னு தலைவர் ஒவ்வொரு முறை எங்களை வழிநடத்துவார் சார்.
ம்.
எங்களை வந்து திறமை எங்களுக்குள்ள இருந்தாலும் வழிநடத்துறதுக்காக ஒரு தலைவர் வேணும்ல, அந்த துறையை அவர் இங்கே வந்திருந்து நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேங்க சார்.
நிச்சயமா நிச்சயமாங்க. நீங்கள் முதல் முறையாக பாடின பாடல் எங்கே எங்கே பாடினீங்க? என்ன பாடல் பாடினீங்க?
நான் முத முறையாக பாடினது கரூரில் இந்த மாதிரி வாகனத்தில் வர்ற குரூப்புங்க சார். நான் கரூரில் அந்த முதல்ல நான் வந்து பாடுறதுக்கு நான் அறிமுகமானேன் சார்.
நான் இல்லையே. பாடி காட்டுங்க.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, அந்த பாட்டுங்க சார்.
நல்லதுங்க. அடுத்து வேறு யாரெல்லாம் பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் இந்த 20 வருடங்களில் தொடர்ச்சியாக பாடக்கூடிய பாடல், மக்கள் ரசிக்கக்கூடிய பாடல் என்ன?
என்கிட்ட வந்து மக்கள் அதிகமாக ரசிக்கக்கூடிய பாடல்கள் புதுப்பாட்டுக்காக தான் சார் என்னை வந்து கூப்பிடுவாங்க.
ம். ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி மாறிடுவீங்க.
ட்ரெண்டிங் அந்தந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி மாறிக்குவோங்க சார்.
நிச்சயமாங்க. என்ன குரல் இப்போ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு வந்து எளிமையாக வரும், எளிதாக வரும்?
எனக்கு எளிதாக வர்ற குரல் அப்படின்னு பார்த்தா ஹரிஹரன் வாய்ஸ் நல்லா எளிமையாக வரும் சார்.
ஹரிகரன்.
ஹரிஹரன், உன்னிகிருஷ்ணன் அவங்க வாய்ஸ்லாம், உன்னிமேனன் அந்த மாதிரி அப்படி உள்ளவங்க வாய்ஸ்லாம் எளிமையாக வரும் சார்.
ம். இப்போ இருக்கிற இளம் பாடகர்கள், மியூசிக் டைரக்டரோட இது?
அனிருத் சார் தான் சார்.
ஓ, அனிருத். சரி சரிங்க.
ஆமாம்.
சரிங்க. இப்போ ஒன்று பண்ணுவோங்க. நான் ஒரு ஒரு குரல் நான் சொல்கிறேன், ஒரு சிங்கரோட பேர்லாம் சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதில் ஒரே ஒரு லைன் மட்டும் பாடிடுங்க.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
ஹரிகரன்,
ரோசாப்பூ சின்ன ரோஸ், ஆனந்தம் ஆனந்தம்,
டிஎம்எஸ்,
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்
பிபி ஸ்ரீனிவாஸ், அனிருத்
பூமி.
மிக அருமையான பாடல்.
பண்ணீங்க. இன்னும் நிறைய பாடல்கள் இருக்காங்க என்னங்க, அது பாடிட்டே போகலாம்.
ஆமாம் சார், நிறைய இருக்கு.
ரொம்ப அருமைங்க. நீங்களுடைய இந்த பயணம் வந்து வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
மலர்ந்து மலராத.
மலர்ந்தும்
ம்.
வந்துட்டு ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கோம்.
சரிங்க.
கரண்டு போயிடுச்சுங்களா?
அந்த அறக்கட்டளை தொடங்கி ஒரு 10 வருஷம் ஆச்சு. நியூ டான்
தண்ணி
கரண்டு போயிடுச்சுங்களா?
ட்ரஸ்ட்டு.
வேணுமா?
இல்லை, கரண்டு போயிடுச்சுங்களா?
இல்லை இல்லை.
ம் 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 ம்
இதில் வந்துட்டு நிறையா மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நாங்கள் இந்த ட்ரஸ்ட்டில் வர்றதை எங்களால் முடிஞ்சது இந்த கச்சேரி இதுக பண்ணுறதுல வர்றதை வந்துட்டு அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கி கொடுக்குறது, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியலைன்னா அதை கட்டுறது, இந்த மாதிரி சேவையை செஞ்சுட்டு வர்றோம்.
ம். எத்தனை ஆண்டுகளாக பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நாங்கள் ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, 10 ஆண்டுகளா.
ஆமாம்.
ஸோ இந்த துறை வந்து எப்படி வந்தீங்க?
இது இப்போ நமக்கு வேலை எதுவும் இல்லைன்றனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரசியல்வாதிகள் பழக்கம் இது இருந்துச்சு.
ம்.
ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே கொஞ்சம் உதவுற எண்ணத்தில் இருந்தாங்க. அவங்க சொன்னதை வச்சு எதுக்கு நீ இது பண்ணணும், நாங்கள்லாம் ஒன்று ஒன்று செய்கிறோம், நீ அதுக்கு முன்னின்று நடத்துனாங்க. அதில் வந்தது தான் இந்த ஒரு இது.
எப்படிங்க அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாமே முதல்ல வாங்கினீங்களா? அதுக்கான உதவி ஏதாவது கிடைச்சதா எப்படிங்க?
இல்லை, இது வந்துட்டு இப்போதைக்கு நாங்கள் வாடகைக்கு எடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எல்லாமே வாடகை தானா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
இப்போ அம்மா வந்துட்டு வாங்கி தரேன்னு இருக்காங்க.
ம்.
அது வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக. இப்போ இதுக்கு வேறு என்னங்க, இது டெய்லி வாடகை வாங்குறீங்க, இது எப்படி போதிய வருமானம் எப்படி இருக்குது, வாழ்வாதாரம்லாம் எப்படி இருக்குது?
இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வேலை இல்லாத அன்றைக்கி இது மிச்ச நேரம் கச்சேரி வந்துச்சுன்னா எங்களுக்கு அது போயிடுவோம்.
ம். ம். கச்சேரினா எங்கெங்கெல்லாம் போவீங்க?
எந்த ஊரில் கூப்பிட்டாலும் எனி ஸ்டேட்டில் கூப்பிட்டாலும் பண்ணி தருவோம்.
நிச்சயமாக.
எல்லாமே முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளை வச்சு பண்ணுவோம்.
இப்போ ம் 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 ம்.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறதுலேருந்து பாடுறதுலேருந்து எல்லாமே மாற்றுத்திறன்.
வேலுநாச்சியார் சார்பாக, பார்வதி செல்லையார் ட்ரஸ்டின் சார்பாக இதுவரை இனிய கானங்களை பாடிய எனது அன்பு சகோதரர்கள் இருவருக்கும் இந்த ஏழை நாச்சியாரின் சிறிய பொன்னாடை. கைதட்டுங்கள்.
சரி பாருங்க, நேராக பாருங்கள், நேராக பாருங்கள்.
துணைவியாருக்கு எனது இனிய அன்பளிப்பு.
ஓ, நீங்கள் நிற்கிறீங்களா? ஆ,
வாங்க. இனிமையான குரலில் அழகான பாடல்களை பாடிய எனது அன்பு சகோதரருக்கு ஒரு அழகான கோட்.
Okay, super.
இந்த கலைத்தொழிலை நடத்தி ஏழை குடும்பத்திற்கு உதவும் அன்பு சகோதரர் கண்ணன் என்று கூறக்கூடிய இவருக்கு அழகான கோட்டை அர்ப்பணிக்கிறேன். இந்த பெண்ணிற்கு அழகான சேலை, எனது வீட்டை மெனக்கட்டு அழகாக சுத்தம் செய்து கொடுத்த அன்பு தமக்கைக்கு
அதெல்லாம் கட்டு பரிசு.
வளர்ப்பு மகளாக கூப்பிட்ட போது கூட வர மறுக்கும் வாயாடிக்கு பொம்மை.